ஹாய், எப்படி இருக்கீங்க? தீபாவளி வந்தாச்சு. தீபாவளினாவே ஸ்வீட்ஸ் தான். அதுவும் விதவிதமாக ஸ்வீட்ஸ் இருந்தாலும் நம்ம ட்ரெடிஷ்னல் பலகாரம் அதிரசத்தை விட முடியுமா? முடியவே முடியாது. எல்லார் வீட்லேயும் அதிரசம் மணக்கும். இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு அதிரசம் செய்யணும்னு ஆசை இருந்தாலும் அது செய்ய வருமோ வராதோங்கிற பயத்திலேயே செய்ய மாட்டாங்க. அதை ஈஸியாக எப்படி செய்கிறது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ கேட்ட மாலினி ஃபுல்லாக போடணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு சொன்ன மாலினிக்கு என்னோடய மனமார்ந்த நன்றியை சொல்லிவிட்டு இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பாகு வெல்லம்னு கேட்கணும். இது தீபாவளி டைமில் நிறையவே கிடைக்கும். இந்த பாகு வெல்லம் தான் அதிரசத்துக்கு நல்லா இருக்கும். அதை வாங்கி இந்த மாதிரியும் இருக்கும், இன்னும் உருண்டை வடிவத்தில் கூட இருக்கும். இதை நம்ம அதை நல்லா உடச்சி விட்டு தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம மாவு ரெடி பண்ணிக்கணும். இது பச்சரிசி மாவு ஊற வச்சு நிழலில் உலர்த்தி அரைச்சிட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்த உடனே இது ரெடி பண்ண ஆரம்பிச்சிடணும். ஏன்னா இந்த ஈர பதத்தோடு செஞ்சால் தான் அது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் காஞ்சிருச்சுன்னா அவ்வளோவா நல்லா இருக்காது. நம்ம அரைச்சிட்டு வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறம் செய்யலாம் அப்படின்லாம் இருந்தால் நல்லா இருக்காது, உடனே செய்யணும். அதனால் இப்போ இதில் என்ன சேர்த்துருக்கோம் அப்படின்னா கசகசா போட்டிருக்கோம். இந்த கசகசா வந்து இது ஒரு டேஸ்ட் கொடுக்கும் ரொம்ப. அது சாப்பிடும்போது அது கடிப்படும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஏலக்காய் பவுடர். ஏலக்காய் பவுடரில் ஏலக்காவை வந்து சர்க்கரையோடு சேர்த்து அரைச்சி மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிறது அதையும் சேர்த்து போட்டிருக்கேன். இதில் எவ்வளோ வெல்லம் எடுத்திருக்கோன்னா 1 கிலோ வெல்லம். அரிசி மாவும் நிறையா அரைச்சாலும் இந்த இதுக்குன்ட்டு 1 கிலோ எடுத்து வச்சுருக்கேன் பச்சரிசி மாவு. எக்ஸ்ட்ராவும் வச்சுக்கணும், நம்ம மாவு அரைச்சி அதையும் வச்சுக்கணும். இப்போ இங்கே பார்க்கலாம். அப்படியே பார்க்கும்போது நம்ம வெல்லம் வந்து கரைஞ்சி வருது. இப்போ தான் அது பாகு பதம் பார்க்கணும். இப்போ வெல்லம் காய்க்கும்போது இது பொங்கி வரும். அதனால் அகலமான சட்டி எடுக்காமல் உயரமான சட்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது பொங்கி மேலெல்லாம் வழியாமல் இருக்கும், அடுப்பு பாழாகாமல் இருக்கும். அதனால் இந்த மாதிரி சட்டி எடுத்து வச்சுக்கணும். இப்போ பக்கத்தில் ஒரு தட்டில் தண்ணி ஊற்றி வச்சுக்கணும். இது எதுக்குன்னா பாகு பதம் பார்க்குறதுக்கு, பாகு ரெடியாக இருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்கு இது மாதிரி வச்சுருக்கணும். அது நல்லா காஞ்சி வரும்போது இப்படி ஊற்றுனா இந்த பதம் வந்து பார்க்குறது எப்படின்னா, இது கரைஞ்சி போச்சுன்னா ரெடி ஆகலை அப்படின்னு அர்த்தம். நம்ம அதாவது பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன், இப்போ நல்லா அனுபவம் வாய்ந்தவங்கன்னா அவங்களுக்கு தன்னாலேயே தெரியும். இப்போது பிகினர்ஸ்லாம் இந்த மாதிரி ஊற்றி ஊற்றி பார்க்கலாம். ஆஹா, இப்போ பரவாயில்லாமல் வந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து அப்படி தக்காளி பதம் சொல்லுவாங்க, நல்லா உருட்டை வரணும். அப்படி இதை தண்ணியில் நம்ம விரல்ல எடுத்தோன்னா, கையை நனைச்சிட்டு எடுத்தோன்னா அப்படி உருட்டை வரணும். இது தண்ணியில் ஊற்றி பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அதனால தான் ஒவ்வொரு தடவை ஊற்றும் போதும் காமிக்கிறேன். இதுவும் கரைஞ்சிருது, இந்த பதமும் கிடையாது, இன்னும் இதுக்கு அடுத்த பதம். அதனால் ஃப்ரெஷ்ஷாக தண்ணி ஊற்றிட்டு பார்க்கும்போது நம்மளுக்கு கண்டுபிடிச்சிடலாம் இது உருட்டை வருதா வரலையான்னு. இது ஓரளவுக்கு வந்திருக்கு, கொஞ்சம் வச்சு இறக்கிடலாம்.
பாகு முத்திருச்சுன்னா அதிரசம் சரியாக வராது. இப்போ மாவு நம்ம கலந்து வச்சுருக்கோம். அரிசி மாவோட கசகசா ஏலக்காய் போட்டு வச்சுருக்கோம். அதில் வந்து இந்த வெள்ளைப்பாகை ஊற்ற வேண்டிதான். ஊற்றி கிளறணும். இப்போ கண்டிப்பாக கசகசா போடணுமா அப்படின்னா போடணும்னு அவசியம் இல்லை. ஒரு டேஸ்ட் பிடிக்கும் அப்படின்னா நம்ம போட்டுக்கலாம். இந்த ஏலக்காவோட சுக்கும் சேர்த்து போடலாம். அது இன்னும் மணமாக இருக்கும். அது ஒரு தனி வாசமாக இருக்கும். அப்படியும் செய்யலாம். ஏலக்காய் அரைக்கும் போதே சுக்கும் தட்டி போட்டு அதை மிக்சியில் அரைச்சி அதோட சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றி கிளறலாம். இப்போது இது வந்து கிளறும் போதே ரொம்ப தண்ணியாக இருக்குது, அதை கிளுக்கிளுன்னு இருக்குது அப்படின்னா கொஞ்சம் மாவு சேர்த்துக்கலாம். அதுக்காக தான் எப்பயுமே வந்து எக்ஸ்ட்ரா மாவு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் மாவு மிச்சமாக இருந்ததுன்னா நம்ம அதை வறுத்து எடுத்து வச்சுக்கலாம், அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதனால் மாவு எப்பயுமே எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும். இப்போது நம்ம பேருக்கு தான் நான் சொல்லியிருக்கேன் 1 கிலோ வெல்லம் 1 கிலோ பச்சரிசின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம எக்ஸ்ட்ராவாக மாவு வச்சுருந்தோன்னா இது வந்து லூஸாக இருந்ததுன்னா கூட நம்ம போட்டு கலரத்துக்கு வசதியாக இருக்கும். அதனால் நம்ம கரெக்டாக, ஏன்னா ஒவ்வொரு மாவு கொஞ்சம் அதிகமாக பாகு பிடிக்கும். அதனால் நம்ம எக்ஸ்ட்ரா வந்து அரிசி மாவு வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறும்போது நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும் பதம். அதனால் எப்படி பத்துமோ பத்தாதோ அப்படின்ற பயம்லாம் வேண்டவே வேண்டாம். ஈஸியாக பண்ணிடலாம். Beginners கூட ஈஸியாக பண்ணிடலாம். அதனால தான் அளவு வந்து பர்ஃபெக்டாக இதுக்கு இது இவ்வளோ அப்படின்னு சொல்லாமல் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க அரிசி மாவு அப்படின்னு சொல்கிறது. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் லூஸாக இருந்தால் கூட நம்ம எப்படியுமே உடனே செய்ய போகிறது கிடையாது, அப்புறமா தான் செய்ய போகிறோம். அதாவது ஒரு நாள் விட்டு 2 நாள் விட்டு கூட செய்யலாம். அப்போ நல்லா ஊறிட்டு நல்லாயிருக்கும். ஆனால் பாகு எடுத்த உடனேயே இந்த மாவு போட்டு கிளறிடணும். அப்படியே ஆற வச்சுலாம் கிண்டக்கூடாது. அந்த மாவு வந்து அந்த பாகுலேயே நல்லா சூட்லேயே வெந்துடும். நல்லா ஊறிட்டுருக்கும். நல்லா ஊறி ஒரு நாள் கழித்து செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா எல்லாம் ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் நல்லா எடுத்து விட்டுட்டு மாவு நல்லா இப்போ கரெக்டான பதத்துக்கு இருக்குது. இது நாளைக்கு எடுக்கும்போது நம்மளுக்கு சுடுறதுக்கு வசதியாக இருக்கும். நல்லா கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். நம்ம பக்குவமாக ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு அப்படி காஞ்சிராமல் இருக்கிறதுக்காக அது மேலே கொஞ்சம் எண்ணெய் அப்படியே சொல சொலன்னு விட்டு அப்படியே தட்டி எடுத்து வச்சிடலாம். இதனால் மாவு வந்து ட்ரை ஆகாமல் இருக்கும். எடுத்து நம்ம உருட்டி அதிரசம் செய்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி எண்ணெய் மேலே தடவி வைக்கிறது. வாசமாக இருக்கணும்னு நினச்சா நெய் கூட மேலே லேசாக தடவி வைக்கலாம். இப்போ வந்து இந்த மாவை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே நல்லா மூடி ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இது கண்டிப்பாக ஒரு நாளாவது இருக்கணும். அப்போ தான் நல்லா அந்த எண்ணெயெல்லாம் இழுத்துட்டு அந்த ஸ்வீட்லாம் இழுத்துட்டு நல்லாயிருக்கும். இப்போ அடுத்த நாள் எடுத்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஊற்றின கவரையே நல்லா கட் பண்ணிடலாம். நம்ம வந்து இந்த அதிரசத்தை உருண்டையை உருட்டி இதுலேயே தட்டிடலாம். வாழை இலை தேட வேண்டாம், வேறு எதுவும் தேட வேண்டாம். இதில் எண்ணெயும் இருக்கும், வேறு எக்ஸ்ட்ரா எண்ணெயும் விட வேண்டாம். அதனால் இந்த கவரையை மூணாக அந்த ஓரத்தெல்லாம் கட் பண்ணிடணும். 3 சைடும் கட் பண்ணிவிட்டு ஒரு சைடு மட்டும் வச்சுருந்து இப்படி பிரித்தோன்னா அழகாக நம்மளுக்கு ஒரு ஷீட் கிடச்சிரும். இந்த ஷீட் மேலேயே வச்சு அது ஒரு பிளேட் மேலே அதை போட்டு அதில் நம்ம வந்து தட்டி சுடுறதுக்கு வசதியாக ரெடி பண்ணியாச்சு. இப்போ மாவு எப்படி இருக்குன்னு எடுத்து பார்க்கலாம். ஆஹா, மாவு நல்லா பக்குவமாக இருக்குது. இது நல்லா தொட்டு பார்த்தாவே தெரியும், நல்லா கொஞ்சம் நல்லா டைட்டாக இருக்குது பாருங்கள். முதல்ல நம்ம வைக்கும்போது கொஞ்சம் லூஸாக இருந்தது. இப்போ ஒரு நாள் ஊறினதில் நல்லா டைட்டாக இருக்குது. இப்போ அப்படியே உருண்டை பிடிச்சி நல்லா பூரிக்கு மாதிரி நம்மளுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ, பெருசு பெருசாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக போட்டுக்கலாம். கொஞ்சம் சின்ன சின்னதாக வேணும்னா சின்ன சின்னதாக, நம்மளுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த மாதிரி உருண்டை பிடிச்சி அதை தட்டி வச்சுக்கலாம். ஈஸியாக செஞ்சிடலாம், ஈஸியாக செய்ய வரும். இந்த ஷீட்டும் வந்து நல்லா ஒட்டாது. அதுலேயும் எண்ணெய் இருக்குது. ஏற்கனவே நம்ம இது மேலே எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறதுனால மாவு மேலேயும் எண்ணெய் இருக்கும். அதனால் எக்ஸ்ட்ரா எண்ணெய்லாம் வேண்டாம். அழகாக இப்படி தட்டி வச்சுட்டு இந்த எண்ணெய் காஞ்ச உடனே முதல்ல ஒன்று எடுத்து போடலாம். எண்ணெய் வந்து ரொம்ப காஞ்சிடக்கூடாது, நல்லா காஞ்சிட்டு அப்படியே கொஞ்சம் இது வந்து ரொம்ப ஹைலேயும் வச்சு சுடக்கூடாது. அப்படி ரொம்ப ஹையில் வச்சு சுட்டோம் அப்படின்னா உள்ளே வந்து வேகாது மாவு, மேலே மட்டும் செவந்து போயிடும். அதனால் கரெக்டான பக்குவத்தில் வச்சு செய்யணும். இப்போ வந்து எண்ணெய் கொஞ்சம் நல்லா சுட்டு இப்போ வந்து ஒன்று மட்டும் எடுத்திருக்கோம். எப்பயுமே வந்து பலகாரம் செய்யும்போது எங்கள் அம்மாவோட பழக்கம் என்ன அப்படின்னா, ஒன்று எடுத்து அடுப்பு சாமிக்கு ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அடுப்பு சாமிக்கு வச்சிடுறது. அதுதான் ஃபஸ்ட்டு பழக்கம். அதுக்கப்புறம் தான் சாமிக்கெல்லாம் வைக்கிறது. ஃபஸ்ட்டு பலகாரம் செஞ்ச உடனே அது என்ன பலகாரமாக இருக்கட்டும் அதை வந்து அடுப்பு சாமிக்கு வச்சுருவாங்க. அதே மாதிரி வச்சாச்சு. இப்போது ஒன்று ஒன்றா போட்டு செஞ்சுக்கலாம். நம்ம எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருந்ததுன்னா 6, 7, 8 கூட போடலாம். நிறைய பெரிய கடாய் வச்சு எண்ணெய் நிறைய ஊற்றி அப்படி போடலாம். பிகினர்ஸ் வந்து ஒன்று ஒன்றா செஞ்சு எடுக்கலாம். இப்போ ஒன்று மேலே ஒன்று இடிச்சதுன்னா லேசாக ஓட்டை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படின்னும் போது எண்ணெய் உறிஞ்சிரும், எண்ணெய் வந்து அப்படியே உள்ளே இழுத்துக்கும். ஆக நம்ம வந்து ஒன்று ஒன்றா ஒன்று பொங்கி மேலே வரவும் அடுத்தது போடலாம். இன்னும் பெருசாக எண்ணெய் நிறையா ஊற்றுனா இன்னும் கூட 4-5 போடலாம். அதனால் நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். இந்த மாவு உடனே சுட்டு தீக்கணும்னு அவசியமே இல்லை. நம்மளுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி 2 வாரம் கூட வச்சுக்கலாம். ஒரு வாரம் வரைக்கும் வெளியில் வைக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நம்ம எப்போல்லாம் வேணும்னா சுட சுட செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ நல்லா ஒரு பக்கம் செவந்த உடனே அப்படி திருப்பி மெதுவாக திருப்பி போட்டுட்டு வெந்ததுக்கப்புறம் எடுக்க வேண்டியதான். இந்த எடுக்கிறதுலேயும் டெக்னிக் இருக்குது. என்னென்னா அப்படியே வைக்கணுன்னாலும் வைக்கலாம். லேசாக எண்ணெய், இது வந்து கொஞ்சம் எண்ணெய் இருக்கும் உள்ளே, அந்த எண்ணெயை வந்து பிழிஞ்சு எடுத்துகிட்டு வைக்கணுன்னாலும் வைக்கலாம். இப்போ ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுவாங்கன்னா ஒட்ட ஒட்ட பிழிஞ்சிருவாங்க. ஆனால் நான் வந்து கொஞ்சம் விட்டு அது உள்ளே எண்ணெய் இருக்க மாதிரி கொஞ்சமாக பிழிஞ்சு எடுத்துருவேன். அப்படி அந்த எண்ணெயோடு அது அந்த சூட்டோடு அது உள்ளே இன்னும் நல்லா வெந்து அந்த ஜீராவோ மாதிரி நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது செஞ்சு சாப்பிட்டு பார்க்கும்போது தெரியும். சப்பையாக இருந்ததுன்னா அது ஒரு மாதிரி இருக்கும். இது பாருங்கள், அழகாக அப்படி இப்படி ஒன்று ஒன்றா எடுத்து லேசாக ஒரு ப்ரெஸ் பண்ணி, அதாவது 2 கரண்டி வச்சுக்கிட்டு அதை வந்து ப்ரெஸ் பண்ணோம். லேசாக ஒரு ப்ரெஸ் கொடுத்தா போதும், அழகாக அந்த எண்ணெயெல்லாம் வெளியில் வந்துடும். அப்போது சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், வீடியோக்காக ஃபஸ்ட்டு கொஞ்சம் செய்யலாம், அப்புறம் நம்ம தேவைப்படும் போது நல்லா செஞ்சுக்கலாம். இப்போ வந்து இப்போது சுட சுட இருக்குது. இப்படி சுட சுட சாப்பிடும்போது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா மேலே வந்து கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். இப்போ இதையே நாளைக்கு சாப்பிட்டோம் அப்படின்னா ஆறுனா மொத்தமாகவே சாஃப்டாகவே இருக்கும். இதில் வந்து நம்ம எண்ணெய் போட்டிருக்கோம், கசகசா போட்டிருக்கோம். அப்போது வந்து அது கடித்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது இந்த மாதிரி இப்போ அதிரசம் செய்யணுன்னா மாவு பச்சரிசி தான் வாங்கணும். இப்போ பாருங்கள், நம்ம கொஞ்சம் சுட்டு அடுக்கியாச்சு. பார்க்கவே அழகாக இருக்குல்ல, சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அதிரசம் செஞ்ச வரைக்கும் எடுத்து காமிச்சிடலாம். அதுக்கப்புறம் மீதியை வந்து எடுத்து வச்சுட்டு அப்புறமா செஞ்சுக்கலாம். இந்த அதிரசத்தை ஃபுல்லாக வீடியோ போடணும்னு சொன்ன மாலினிக்கு ரொம்ப நன்றி. மாலினிக்கும் அனுப்பிடலாம். டேஸ்ட் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட்டில் எதிர்பார்ப்பேன்.
பார்த்துட்ருக்க நீங்களும் சொல்லுங்கள், இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததான்னு சொல்லிட்டு. பிகினர்ஸ்க்கு மெயினாக சொல்கிறேன். இந்த ப்ரிப்ரேஷன் பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் SR Amma கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.